தாயே குழந்தைக்கு கொடுத்த புராணத்துல தாய் உணர்ச்சி இருக்கும் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் அழகான கேள்வி அருமையான கேள்வி இப்படித்தான் கேள்வி கேட்கணும் அது சொல்றமா ஒரு மனிதனுக்கு அறிவு எப்படி எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா அறிவு கூர்ந்து இருக்கணும் கூர்ந்த அறிவு குறுகிய அறிவா இருக்கக்கூடாது அது அகழ்ந்து இருக்கணும் அகழ்ந்த அறிவு மேலிருந்த வாரியா மிதக்கக்கூடாது அது ஆழ்ந்து இருக்கணும் இல்லையா அறிவு கூர்ந்து முன்னாலே வாழ்ந்த தமிழன் அறிவுக்கு காற்றும் போட துவங்கிவிட்டான் உருவமற்ற அறிவுக்கு கேலி சித்திரம் போட்டு விளக்கி காட்டிய ஒரே இனம் தமிழ் இனம்